விக்கிரவாண்டி தேர்தலில் தனது வேட்புமனு தள்ளுபடி செய்ததால் திருச்சியில் உயர்மின் அழுத்த கோபுரத்தின் மீது ஏறி போராட்டத்தில் ஈடுபட்டவரால் பரபரப்பு. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் ஏப்ரல் ஆறு சட்டசபை தேர்தல் நடைபெற்றது. திமுக கட்சியின் சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர் புகழேந்தி வெற்றி பெற்றார். தொடர்ந்து அவரது மரணத்துக்கு அடுத்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இந்த இடைத்தேர்தலில் திமுக, நாம் தமிழர் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் போட்டியிடுகின்றனர். ஜூலை பத்தாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனைத் தொடர்ந்து பதினான்காம் தேதி முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. இதற்கான மனு தாக்கல் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி முடிவுற்றது. அதைத் தொடர்ந்து நேற்று போட்டியிடும் வேட்பாளர்களின் பட்டியல் அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் திருச்சி உறையூர் பகுதியைச் சேர்ந்த ராஜேந்திரன், இவர் ஓய்வு பெற்ற அரசு பேருந்து ஓட்டுநராக பணியாற்றியவர். இவர் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டார். தற்போது நடைபெறவுள்ள விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலுக்காக தனது வேட்புமனு தாக்கல் செய்தார். அந்த வேட்புமனு தள்ளுபடி செய்யப்பட்டது. இதனை கண்டித்து இன்று காலை திடீரென திருச்சி ஒருங்கிணைந்த நீதிமன்றம் அருகில் உள்ள உயர் அழுத்த மின் கோபுரத்தின் மீது ஏறி போராட்டத்தில் ஈடுபட்டார். தகவல் அறிந்த கண்டோன்மெண்ட் காவல்துறையினர், தீயணைப்புத்துறை வீரர்கள் சென்று பேச்சுவார்த்தை நடத்தி செல்போன் கோபுரத்தில் இருந்து கீழே இறக்கினர். தொடர்ந்து ராஜேந்திரன், ஏற்கனவே திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு அனுபவம் எனக்கு இருக்கிறது. ஆனால் நான் தாக்கல் செய்த வேட்புமனுவில் தவறு இருப்பதாக கூறி அதை தள்ளுபடி செய்தது கண்டிக்கத்தக்கது என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் அவரை காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்றனர். திடீரென உயர் மின் அழுத்த கோபுரத்தின் மீது ஏறி போராட்டத்தில் ஈடுபட்டார். அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
அண்ணா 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 தளர.
இறங்குடா கீழே. ஏய், இங்க பாரு, ஆட்டோக்காரே. ஏய் ரியாசு, ஏய், அவனை கீழே இறங்க சொல்றான்.
ஏய், அவர் இடுப்புல கயிறை கட்டிக்க ஃபர்ஸ்ட்.
ஏய், நீ கீழே இறங்கு. விடு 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 விடு, இறங்கு வா. இறங்கிருவாயா, வாயா. ஏய், அந்த போல்ட் இடிக்குது பாரா. வாங்க, நான் எவ்வளவு இங்க வாங்க.
போ போ, நவுரு நவுரு போ.
பேசிக்கலாம். தாசில்தார் வரார் வாங்க. தாசில்தார் வரார் வாங்க. தாசில்தார் வரார் வாங்க.
எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
அவர் ஆபீஸ் தாங்க போறோம் வாங்க. தாசில்தார் ஆபீஸ் வாங்க.